வாங்க குழந்தைகளா, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ரெண்டு பூனைகளோட கதை பார்க்கலாமா? ஒரு வீட்டில் ரெண்டு பூனைங்க போயிட்டு அதிரசம் இருந்துச்சாம். அந்த அதிரசத்தை வந்து அந்த பூனைங்க திருடின்னு வந்துடுச்சாம். அது பங்கு பிரிக்கும் போது என்ன பண்ணிச்சாம், அந்த பூனைங்களுக்குள்ளே சண்டை வந்துடுச்சாம். ஒரு பூனை வந்து ரொம்ப கோவமாக சண்டையிட ஆரம்பிச்சிச்சாம். இன்னொரு பூனை சொல்லிச்சாம், நம்ம யாராவது போயிட்டு நம்ம அந்த அதிரசத்தை பங்கு பிரிச்சுக்கலாமா அப்படின்னு தீர்மானிச்சிச்சிங்களாம். பூனை சொல்லிட்டு போகும்போது வழியில் குரங்கு இருந்துச்சாம். அந்த குரங்குக்கிட்ட எடுத்து போய் இந்த பூனைங்க இந்த அதிரசத்தை கொடுத்து இதை சரிசமமாக ஒரு தராசில் வச்சு எங்களுக்கு ரெண்டாக பிரித்து கொடுக்கணும் அப்படின்னு பூ பூனைங்க சொல்லிச்சாம். அதுக்கு அந்த குரங்கும் சொல்லிச்சாம், சரி நான் சரிசமமாக பிரித்து தரேன் அப்படின்னு ஒரு தராசு தட்டில் அதை வெட்டி ரெண்டு பக்கமும் வச்சுச்சான். அந்த குரங்கு என்ன பண்ணுச்சான், ஒரு தட்டில் அதிகமாக இருந்துச்சாம், ஒரு தட்டில் கம்மியாக இருந்துச்சாம். அதிகமாக இருக்கிறத அந்த குரங்கு என்ன பண்ணுச்சான், ஒரு கடி கடிச்சிக்கிச்சான். அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தாலும் இன்னொரு பக்கம் அதிகமாக இருக்கா, இன்னொரு பக்கம் கம்மியாக இருக்கான். அதையும் என்ன பண்ணுச்சான், கடிச்சிக்கிச்சான் அதிகமாக இருக்க பக்கம். இந்த பூ மாறி மாறி கடிச்சிக்கிட்டே இருந்துச்சாம். இந்த பூனைங்க பார்த்துட்டு, இந்த குரங்கே எல்லா அதிரசத்தையும் சாப்பிட்ரும் பழக்குது, அதுக்கு என்ன கேட்டுச்சான், குடு நாங்களே நாங்களே சரிசமமாக பங்கிட்டுக்கிறோம் எங்கள் அதிரசத்தை கொடு அப்படின்னு அந்த பூனைங்க கேட்டுச்சான். அந்த குரங்கு என்ன சொல்லுச்சான், நீங்கள் இவ்வளோ நேரம் என்ன வேலை வச்சிங்கல்ல, அதுக்கு கூலி தான்ட்டு அது அந்த மொத்த அதிரசத்தையும் அந்த குரங்கே சாப்பிட்டுடுச்சான். அந்த பூனைங்க என்ன பண்ணுச்சான், ஏமாந்து சோகமாயிடுச்சுங்களாம். ஒற்றுமற்ற பூனைகள் வந்து ஏமாந்து கவலையுடன் வீட்டுக்கு திரும்பிடுச்சாம். நீதி: விட்டு கொடுத்து வாழ்ந்தால் பல நஷ்டங்களையும் தவிர்க்கலாம். பாய் குட்டீஸ்.